மிகவும் கடினமான சூழலில் தற்போது தமிழர்கள் உள்ளார்கள் என்பதை ஏற்கின்றோம் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் Julie Chung யாழ்ப்பாணத்தில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த அமெரிக்க தூதுவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடி வருகிறார். அதனொரு அங்கமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் நேற்றிரவு விசேட சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது அமெரிக்க தூதுவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சித்தார்த்தன், Charles nirmalanathan ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்படி சந்திப்பில் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் அமெரிக்க தூதுவரால் அதிக அக்கறை செலுத்தப்பட்டது. அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய நிர்வாக தெரிவுக்கு எதிரான வழக்கு விடயம் குறித்தும் அமெரிக்க தூதுவர் வினவினார். குறித்த சந்திப்பில் பொது வேட்பாளர் விடயத்தில் கூட்டமைப்பின் சார்பில் கலந்து கொண்ட மூவரும் மூன்று நிலைப்பாடுகளில் காணப்பட்டனர். ஜனாதிபதி தேர்தலில் முன்பு சரத் பொன்சேகா, மைத்ரிபால சிறிசேன, சஜித் பிரேமதாசா என வாக்களித்து ஏமாற்றமே அடைந்தோம். அதனால் பொது வேட்பாளர் வேண்டும். இதனை தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைக்கும் களமாகவும் பயன்படுத்தலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் பொது வேட்பாளர் விடயம் பொருத்தமற்ற ஒன்று என்பதே எனது நிலைப்பாடு எனவும், இருப்பினும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் பிரஸ்தாபித்து ஒரு தீர்மானத்தை எட்ட முடியும் என பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்த போதும் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் மௌனம் காத்தார் என தெரிய வந்துள்ளது. இதே நேரம் நில விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடயம், பொறுப்பு கூறல், மனித உரிமை போன்ற விடயங்களில் நாங்கள் பல விடயங்களை இலங்கை அரசிடம் சொன்னோம். அவர்கள் செய்வதாக இல்லை. மிகவும் கடினமான சூழலில் தற்போது தமிழர்கள் உள்ளார்கள் என்பதை ஏற்கின்றோம். இருப்பினும் நாம் தொடர்ந்தும் இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம் என அமெரிக்க தூதுவர் பதிலளித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய நிர்வாக தெரிவுக்கு எதிரான வழக்கு விடயம் குறித்து அமெரிக்க தூதுவர் வினவிய போது அதனை தனிப்பட்ட பேசுவதே பொருத்தமானது என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பதில் வழங்கியுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.